மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதைக் கண்டித்து மதுரையில் அரசு மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிலும் பெண் பயிற்சி மருத்துவரை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு நாடு முழுதும் மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மதுரையில் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இந்திய மருத்துவர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசு மருத்துவர் சங்க தலைவர் மருத்துவர் செந்தில் தலைமையில் பெண் மருத்துவர் கொடூர முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அவரின் கொலைக்கு முறையான நீதி மற்றும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கிட வேண்டியும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு முறையான பாதுகாப்பு பணியறை வழங்கிட வேண்டியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கைகளில் கோரிக்கை பதாகைகளை ஏந்திக் கொண்டு 300க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளிகளை,
உண்மை குற்றவாளிகளை
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மேற்கு வங்க மாநில அரசை,
மேற்கு வங்க மாநில அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
தமிழ் இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ, நேஷனல் ஐஎம்ஏ வந்து இப்ப இந்தியா முழுக்க ஒரு நாள் போராட்டம், அதாவது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதத்தை கண்டித்து அதோட சேர்ந்து ரெண்டு கோரிக்கையை வைத்து நேஷனல் ஐஎம்ஏ இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒன் டே ஸ்ட்ரைக், அதாவது தனியார் நிறுவனங்கள், அரசு டாக்டர்கள், பிரைவேட் பிராக்டிஸ் எல்லாமே இன்னைக்கு காலையில இருந்து 6 மணில இருந்து நாளை காலையில 6 மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுல வந்து எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளா இந்த பெண் மருத்துவர் படுகொலையை வந்து உடனடியாக முறையாக விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக, இது மாதிரி பல நேரம் எடுத்து நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐஎம்ஏ வந்து National Act, Hospital Protection Act தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கு, ஒரு 7-8 ஸ்டேட்ல இருக்குது. இது அது மாதிரி நேஷனல் லெவல்ல கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆக்டை நேஷனல் லெவல்ல கொண்டு வரணுன்றது ரெண்டாவது டிமாண்டா நாங்க வச்சிருக்கிறோம். மூணாவது, இருக்கிற மருத்துவர்களுக்கு பணியிடத்தில் எல்லாம் பாதுகாப்பு வேணும், பணியிடத்துல அவங்களுக்கு ஒரு போதிய இடவசதி, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவும் Tamil Nadu Government Doctors Association IMA உடன் சேர்ந்து இதே போல மெடிக்கல் காலேஜ் உள்ள எல்லா தலைநகரத்திலையும் மாவட்ட தலைநகரத்திலையும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில நாங்க ஒரு மணி நேரம் டோக்கன் ஓபி பாய்காட், அதாவது வெளிநோயாளிகள் புறக்கணித்து போராட்டம் நடத்தணும். அது காலைல 7:30ல இருந்து 8:30 மணி வரைக்கும். 8:30 மணிக்கு ரெஸ்யூம் பண்ணிட்டு இப்ப இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓபி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி எந்தவித அவசர சிகிச்சை மிச்சம் எதுவும் பாதிக்காத வண்ணம் பொதுமக்கள் பாதிக்கப்படாததுக்கும் நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டோம். நீ அடுத்த கட்ட நடவடிக்கையா இதுக்கு நியாயம் வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையா நேஷனல் ஐஎம்ஏ என்ன டிசைட் பண்ணுதோ அதை நாங்க ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் ஐஎம்ஏவும் சேர்ந்து அடுத்த போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.